அதன் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் ஏகேஆர் மகள வந்து இருக்கும் இங்க என்ன விசேஷம் அப்படின்னா இங்க வந்து பழங்கால நாணயங்கள் பழங்கால பொருட்கள் பழங்கால ஆதிகால மக்கள் பயன்படுத்திய நிறைய சின்னங்கள் தெரியுங்களா சுட்ட அதாவது மணல்ல சுட்ட பொருட்கள் எல்லாமே வந்து இங்க பார்வைக்கு வச்சிருக்காங்க நேற்று தொடங்கி நாளை வரை கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு அனுமதி இலவசம் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம் இந்த கண்காட்சியில பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதுல நிறைய விளக்கங்களும் வந்து சொல்றாங்க நம்மளே அந்த பொருட்களை நம்ம கைகளால தொட்டு பார்த்து உணர்ந்து நிறைய ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக வந்து இங்க இருக்கு நிறைய காண கிடைக்காத பொருட்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கற்கால மனிதன் பயன்படுத்தியது கிட்டத்தட்ட லட்ச வ லட்சோ லட்ச வருஷங்களுக்கு முன்னாடி பயன்படுத்திய பொருட்கள்லாம் வந்துட்டு இங்க பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் தொட்டு பார்க்கும்போது ஒரு புதுவித அனுபவமா இருக்குது கண்டிப்பா நீங்க எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது முக்கியமா இந்த அஞ்சு காசு இருபது காசு பத்து காசு நாணயங்கள் எல்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைங்க பாத்திருப்பாங்களான்னு தெரியல அதெல்லாமே எங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்குது கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா காயின் எக்ஸ்போ அந்த ஒரு இடத்துல தான் வந்து இருக்கும் நிறைய பழங்கால நாணயங்கள் பழங்கால பொருள்கள் பழங்கால செப்பு தகடுகள்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்காங்க இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தலைவர்களுடைய டேட் ஆஃப் கொடுத்தையும் ரூபா நோட்ல வர்ற அந்த நம்பரையும் இணைச்சு அதோட கோ இன்சிடன்ட் மாதிரி அந்த டேட் ஆஃப் பர்த் பிளஸ் அந்த ரூபா நோட்டோட நம்பர் இதை இணைச்சு ஒரு ஒரு பெருசா ஒரு பட்டியலே போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சினிமா ஸ்டன்ட் மாஸ்டராவும் இருந்திருக்கிறாரு நெக்ஸ்ட் வந்துட்டு வங்கியிலையும் வந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு பரமசிவம் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் சார் இது என்ன இது என்ன கான்செப்ட் சார் அதை முதல்ல சொல்லுங்களேன் தேச தலைவர்களை பத்தி முதல்ல அவங்களுடைய பிறந்த தேதி ஏதாவது பண்ணணும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடணும் அவங்க ஞாபகம் மறந்து போயிருப்பாங்க நிறைய பேர் அதனால அவங்களோட ஞாபகமா இருக்கிறதுக்காக இப்ப தந்தை பெரியாரு காந்தி தந்தை பெரியாருடைய டேட் ஆஃப் பர்த் போட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நம்பர் சீரியல் நம்பர் பிறந்த தேதியும் அதே நோட்ல சீரியல் நம்பர் இத மாதிரி கொஞ்சம் ஹாபிட் வந்து காமராஜ் சார்கு அண்ணாதுரை அண்ணாதுரை அவர்கள் அப்படின்னா பதினஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படின்னா இங்க அந்த நம்பர் பதினஞ்சு ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி ஜீரோ ஒன்பது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் வந்து பதினேழு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பிறந்தாங்க அது கீழே பதினேழு ஒன்னு பதினேழு அப்புறம் முத்தமிழ் கலைஞரு அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் தேச தலைவர் வச்சிருக்கேன் உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு எப்படி பண்ணணும் அப்படின்னு ஐடியா எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல மேடம் எனக்கு ஏதாவது தேச தலைவர் ஞாபகம் வரணும் அதனால ஏதாவது ஒன்னு பண்ணணும் நம்ம யூடியூப்ல போனோம் ஏதோ ஒன்னனும் கண்காட்சியை வச்சு இது மாதிரி பண்ணல அந்த மாதிரி வச்சிருக்கேன் இந்த மாதிரி எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க சார் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வச்சிருக்கோம் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு செலிபிரிட்டிஸ் ஃபுல்லாக செலிபிரிட்டிஸ் ஸ்போர்ட்ஸ் நடிகர்கள் நடிகைகள் தேச தலைவர்கள் அப்புறம் கவர்னர் அத மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி டைரக்டர்கள் பாடகர்கள் எழுத்தாளர்கள் அந்த மாதிரி ஒரு இருபது கேட்டகரி வச்சிருக்கோம் இருபது ஹெட்ல வச்சிருக்கேன் யாராவது கேட்டிருக்காங்களா அவங்க கிட்ட எனக்கு இது கொடுங்க இந்த மாதிரி கொடுங்க நாங்க கண்டிப்பா கேட்டிருக்காங்க மேடம் ஒவ்வொன்னு கேட்கறாங்க ஒவ்வொன்னு குடுக்குற மாதிரி இல்ல அது மொத்தமா யாருன்னா எடுத்துக்கணும்னா மொத்தமா டிஸ்கஸ் பண்ணிடுவேன் என்ன கேக்கு முக்கியமான மட்டும் எடுத்துறாங்க கலைஞரு எம்ஜிஆர் பெரியாரு இத மாதிரி மட்டும் எடுத்துறாங்க மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நின்னு போகுது ஆனா மொத்தமா யாருனா எடுத்துட்டாங்கன்னா மொத்தமா அப்படியே குடுத்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டு பேர் யாருனா கேட்டாங்கன்னா மொத்தமா இது என்னால வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து கலெக்ட் பண்றேன் மேடம் அஞ்சு வருஷமா பத்தி வருஷமா ரொம்ப கஷ்டத்த எடுக்கலாம் ஓட்டு எடுக்கலாம் முடியாத காரியம் புது ஐடியாவா இருக்கு யாரையும் யோசனையே இல்ல யாருன்னா யாரையும் அது பெரிய சந்தோஷம் பண்ணி சொல்லும் போது அது ஒரு சந்தோஷம் எடுத்து வச்சிக்கினாரு இதுல இருந்து எம்எல்ஏ அவங்க ஓட்டு வாங்குனது இப்போ முதல்வர் வந்துட்டு கொலை தொட்தொகையில் வந்து ஒரு லட்சத்துக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினாரு வின் பண்ணாரு அதே நோட்டு இருவராயிரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு அதே சீரியல் நம்பர் வச்சிருக்கேன் எம்பிங் வந்து நூத்தி ஐம்பது எம்பி மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க எம்பிங் இப்ப எம்எல்ஏ கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வச்சிருக்கேன் அது பாக்கலாம் இதெல்லாம் பாக்கும்போது எனக்கு இந்த மாதிரி எடுத்து வைக்கணும் என்னோட எடுத்து அதே மாதிரி எண்பத்தி சொல்லிட்டு இஸ்லாமிய நம்பர் ஒன்னு மேடம் ஐநூறு நோட்ல ஐநூறு நோட்டு வச்சிருக்கேன் அந்த மாதிரி ரெண்டரை லட்சம் ரூபாய் இதுலாம் கரன்சியா தான் எடுத்து வச்சிருக்கேன் ஒன்னு வச்சிருந்தா பணம் தெரியல கேட்டு இருக்காங்க ஆனா நான் கொடுக்கல ஏதாவது ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு அத குடுக்கணும் ஐநூறு நோட்டு வந்து இது வரைக்கும் யாருமே வச்சது கிடையாது ஐநூறு நோட் நான் வச்சிருக்கேன் ரெக்கார்டு ராஜஸ்தான்ல ஒரு யாரோ ஒரு முன்னூத்தி நோட்டு எழுநூத்தி வச்சிருந்தா ரெக்கார்ட் ஆகுது

இவ்வளவு நாள் வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு தேச தலைவர் இருக்காங்க அதனால அவங்க ஏதாவது அதுக்கு ஏற்ற மாதிரி இதுல ஒவ்வொரு காயினும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மினிமம் தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு காயின்ஸ் எல்லாமே ஆயிரம் வருஷம் பழைய காயின்கள் இதுல என்னென்ன நாணயங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சோழர் நாணயம் இருக்கு பல்லவர் நாணயம் இருக்கு பாண்டியர்கள் நாணயம் இருக்கு நாயக்கர்கள் நாணயம் அதுக்கப்புறம் வந்து டேனிஷ் நாணயம் டச் நாணயம் பிரிட்டிஷ் நாணயம் அதுக்கு முன்னாடி முகலாயர்கள் நாணயம் ஆர்காட் நவாப் நாணயம் எல்லாமே வந்து நமக்கு இருக்கு இந்த காயின் காயின் காப்பர் இது வந்து நாயக்கர் பீரியட் காயின் இந்த ஒவ்வொரு காயினுமே வந்து முன்னூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அந்த மாதிரி இருக்கும் ஏன்னா இதுல நீங்க கிளீன் பண்ணி பாத்தீங்கன்னா இது சோலா காயின் ஒரு சில தமிழ் ஸ்கிரிப்ட் காயின் கூட இருக்கும் நமக்கு தமிழ் ஸ்கிரிப்ட் அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சோழா நாணயங்கள் இந்த சோழா நாணயங்கள் எங்க கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல ஆத்துல இருந்து நாங்க மரபு நடை போவோம் வரலாற்று குழுக்கள் கூட ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஹிஸ்டரிக்கல் ஸ்டூடண்ட்ஸ் கூட நாங்க போகும்போது எங்களுக்கு இந்த மரபண இடம் போகும்போது இந்த மாதிரி நாணயங்கள்லாம் எங்களுக்கு கிடைக்கும் செங்கல்பட்டு பக்கம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் நமக்கு அந்த ஆற்று இந்த சோழர்கள் வந்திருக்காங்க இல்லையா சோழர்கள் வந்துட்டு நம்ம சவுத் இந்தியா மட்டும் இல்லாம ஆஹ் நம்ம ஏசியா அட்டாக் சொல்லுவாங்க ஏசியா பசிபிக் சொல்லுவாங்க எல்லா நாடுமே இந்த ஸ்ரீலங்கா சிங்கப்பூர் மலேசியா தாய்லாந்து கம்போடியா வியட்நாம் அது வரைக்குமே சோழர்களோட கொடிதான் பிறந்துருக்கு ஈவன் சோழர்கள் ரூல் பண்ணும்போது சேரர்கள் பாண்டியர்கள் அவங்களுக்கு கீழே வந்திருக்காங்க அந்த நாணயங்கள் கூட தனியாவே இருக்கு சார் இந்த ஒவ்வொரு நாணயத்துலயும் என்ன இந்த உருவம் எல்லாம் பொறிச்சிருக்காங்க சார் என்ன உருவம் சொல்றது இது எப்படி பண்ணிருக்காங்க ஒவ்வொரு இந்த நாணயங்கள் எல்லாம் வந்து அச்சுல வந்து வார்த்தது சோ ஒவ்வொரு நாணயங்கள் இந்த நாணயங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு அந்த ராஜா நிக்கிறது இல்ல அவங்க அந்த போர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க இல்ல ஒரு சாமியோட படம் பின்னாடி அவங்களோட ஸ்கிரிப்ட் எல்லா காயிலுமே சிவலிங்கம் இருக்கும் நாயக்கர் பீரியட் காயின் செஞ்சி நாயக்கர் காயின்ஸ் அந்த காயின்கள் சம்பூராயர் காயின்கள் இந்த கா நாணயங்கள்ல வந்து அவங்களுடைய தெய்வ வழிபாடு இருக்கும் அரசனுடைய படம் இருக்கும் சோ அவங்களுடைய பெயர்கள் இருக்கும் ராஜராஜ சோழனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கலாம் சோ அந்த அந்த டீட்டெயில் எல்லாமே நமக்கு அங்க வந்து இருக்கும் அந்த காயின்ஸ்ல இருக்கும் ஒவ்வொரு காயின்லயுமே ஒவ்வொரு காயின்மே யூஸ் தான் அப்போ நான் படிச்ச வரைக்கும் அந்த காலத்துல இந்த வெள்ளி நாணயங்கள் தங்க நாணயங்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இது எல்லாமே காப்பரா தானே இருக்கு சார் ஆமாங்க காப்பர் இருக்கும் இதெல்லாம் வந்து பஞ்ச்மார்க் சில்வர் நாணயங்கள் தான் இதெல்லாம் ஓ இதெல்லாம் வெள்ளி நாணயங்கள் ஆமா இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் பழைய நாணயங்கள் அதாவது கிறிஸ்துவ பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் பீரியடுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள் இதுவா ஆமா இது எல்லாமே வந்து இப்ப அசோகா பீரியட்ல அசோகா வந்து நம்ம காஞ்சிபுரம் வரைக்குமே வந்தாங்க மௌரிய பேரரசு அவங்க கூட நம்ம வியாபாரமும் பட்டு நூல் ரோடு சொல்லுவாங்க சில்க் ரோடு சொல்லுவாங்க நம்ம இங்க இருந்து சைனாக்கு ரோடு வழியாவும் கனெக்ஷன் இருந்திருக்கு கப்பல் வழியாவும் கனெக்ஷன் இருக்கு அது இல்லாம நம்ம ரோமானியர்கள் கூட கிரேக்கர்கள் கூட சசானியர்கள் கூட நிறைய நாடுகள் கூட நம்ம வந்து வணிகம் பண்ணிருக்கோம் அரேபியர்கள் கூட நமக்கு அந்த நாணயங்கள் எல்லாமே ஆச்சு படுகையிலேயே கிடைக்கும் நமக்கு அதுல கொஞ்சம் ஒரு நாலேஜ் இருக்கிற அறிவு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா நமக்கு பார்த்த உடனே நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியுது ஒரு சில நாணயங்கள் இந்த நம்ம அப்படியே என்ன ஆகும்னா இப்ப வந்து நிறைய பொலியூஷன் ஆயிடுச்சு எல்லா தேவையில்லாத தண்ணிகளை எல்லாத்தையுமே நம்ம ஆற்றுல தான் கலக்கிறோம் நம்ம வரலாறு நமக்கே தெரியாம நாமளே அழிச்சுட்டு இருக்கோம் எங்களுடைய பணி என்னன்னா சனிக்கிழமை ஆச்சுக்கிழமை நான் ஒரு ஃபுல் வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சனிக்கிழமை ஆச்சுக்கலாம் நம்ம ஏதாவது நல்லது பண்ணணும் அதுக்காக தான் அந்த நாணயங்களை நான் எடுத்து வந்து

அவங்க பயன்படுத்த டயரை பயன்படுத்தும் போது வீல் அந்த வீல் இருக்கும் சூரியன் இருக்கும் சூரிய வழிபாடு நில வழிபாடு காயினா இருக்கு எல்லாம் செதுக்கி இருக்காங்க என்ன எப்படி அவங்களுடைய கிராஃப்ட்மேன்ஷிப் மேடம் என்னமே பாத்தீங்கன்னா இந்த காயின்ல மட்டும் இல்லாம நமக்கு கல்லு மரகதக்கல்லு மாணிக்கக்கல் அதுலயுமே வந்து ஒர்கோட பண்ணிருப்பாங்க இங்க இருந்து ரோமானியத்துக்கு வந்துட்டு ஆயுதங்கள் அடிகலன்கள் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு இங்க இருந்து இங்க இருந்து நமக்கு அந்த கடை வழிபா போகும் அவங்க ரோமானிய நாணயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அகஸ்து கிடைச்சிருக்கு இந்த சிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு என்ன சிலை இது இது வந்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழந்தமிழர்கள் வந்துட்டு தாய் வழிபாடு சொல்லுவாங்க தாய் வந்து தெய்வமா மதிப்பாங்க சோ அந்த வந்துட்டு எப்படி வெறும் கல்லு மட்டும் இருக்கும் இந்த ஷேப்ல கல் மட்டும் இருக்கும் அதற்கு பிறகு வந்து களிமண்ல வந்து இந்த பொம்மைகள் செய்ய அந்த சாமிகள் செய்ய ஆரம்பிச்சாங்க இது பாதி உடஞ்ச தான் கிடைச்சிருக்கு இது வந்து நமக்கு கொடுப்போம் இது அங்க இருக்குற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க நீங்க ஒரு பாலாறு எடுத்துக்கிட்டீங்கனாலே எண்பத்தி எட்டு கல்பாக்கத்துல இருந்து காஞ்சிபுரம் வரைக்குமே காஞ்சிபுரத்துல இருந்து ஆந்திரா வரைக்கும் போகுது அது ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மேல அந்த ஆச்சுப்பாடைகள் எங்க வேணாலும் கிடைக்கலாம் ஏன்னா தமிழர் நாகரிகம் வந்து ஒரு மிகவும் டமாஸ்க ஸ்டீல் சொல்லுவாங்க அந்த கத்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு வருஷம் ஆனாலும் அங்கே செய்யாது அவ்வளவு சார்ப்பா இருக்கும் அவ்வளவு தெளிவா இருக்கும் போமானிய படைவீரர்களுக்கு இங்க இருந்துதான் அந்த ஆயுதங்கள் எல்லாம் போயிருக்கு அதுக்கு முன்னாடி இருந்த இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ரெண்டாயிரம் வருஷம் பழசுங்க ரெண்டாயிரம் வருஷம் ஆமா இது உடஞ்ச பகுதி தான் கிடைச்சுது யாரோ போர்ல பயன்படுத்தி உடைஞ்சிருக்கு இரும்பா இருந்ததுன்னா ஒரு ஆயிரம் வருஷம் இருந்த என்ன ஆகும் நூறு வருஷத்துல மக்கி போயிடும் இது நமக்கு கிடைக்கும் போது இந்த மாதிரிதான் கிடைச்சுது இரும்புதான்

சோழர்கள் பல்லவர்கள் மேல படையெடுத்து வந்து பல்லவர்களை கம்ப்ளீட்டா புடிச்சு அவங்க நாணயங்களெல்லாம் எல்லாம் அழிச்சு கொண்டு வந்தாங்க உங்களுக்கு என்னொன்னு சோழர்களுக்கு முன்னாடி பல்லவர்களை வந்துட்டு புலிகேசி மன்னர் கர்நாடகால இருந்து வந்து நீங்க அந்த சரஸ்வதி சபதுன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க அந்த புக்கு பாத்தீங்கன்னா தெரியும் வந்து அவங்க படையெடுத்து வரதுன்னா இப்ப இப்ப மாதிரி எல்லாம் வாரம் டிக்ளேர் எல்லாம் பண்ண மாட்டாங்க படையெடுத்து வந்தாங்கன்னா அந்த நாட்டை கம்ப்ளீட்டா அழிச்சு அவங்களோட விவசாயத்தை அழிச்சு கிணத்த அழிச்சு அவங்க வாழ்வாதாரத்தை கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு அங்கிருந்து ஆடு மாடுகள் வேற என்னென்ன தூக்கி தூக்க முடியுமோ தூக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் கொண்டுட்டு போயிடுவாங்க அடுத்த அந்த வம்சமே வரக்கூடாதுங்க பண்ணிட்டு போவாங்க அந்த டைம்ல அந்த டைம்ல கிடைச்சதுதான் இது பொருள் எல்லாமே அவங்களுடைய வழிபாடு எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பல்லவர்கள் இங்கிருந்து படையெடுத்து கர்நாடகா போய் அங்கிருந்து புலிகேசி மண்ணுடைய நாட்டை வாதாபிய கம்ப்ளீட்டா அழிச்சு திரும்ப அங்கிருந்து சாமி சிலைகளை கொண்டு வந்தாங்க இங்க இருந்து என்னென்ன எடுத்துட்டு போனாங்களோ அது இங்க இருந்து ஒரு லட்சம் பேர் காலாட்கள் அது இல்லாம யானை படை வேற என்னென்ன படைகள் உண்டோ எல்லா படைகளும் எடுத்துட்டு போய் கொண்டு வந்தாங்க என்ன பண்ணுவாங்கன்னா போர் வீரர்கள் இருப்பாங்க நீங்க காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பாத்தீங்கன்னா மலைகளாலதான் சரௌண்ட் இருக்கும் பல்லவர் காலத்துல அந்த மலைகள்ல வந்துட்டு இந்த சுனை நீரை புடிச்சு பருகிறதுக்கு படை வீரர்கள் அங்கிருந்து அமைச்சு இருப்பாங்க அவங்களுக்கு யூஸ் ஆகும் இது இது விளக்கியது பயன்படுத்துவாங்க தண்ணி பயன்படுத்துவாங்க

இது நம்ம ஏன் வந்து அவேர்னஸ் பண்றோம்னா மக்களுக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது இன்னொன்னு இதுல பாத்தீங்கன்னா திராட்ச திராட்சியா இருக்கும் இதுல வந்து நம்ம ரோமன் பீரியட் பாட்டு சொல்லுவோம் ரோமன் பீரியட்ல அவங்க கூட வியாபாரம் பண்ணும் பொழுது அவங்க இந்த திராட்ச ரசம் ஒயின் சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் அந்த காலத்துல நம்ம கூட ட்ரீட் பண்ண ஆம்போரோ பாட் சொல்லுவாங்க அதுல உடஞ்ச பாகங்க அதுக்கப்புறம் வட்டச்சில் இருக்கும் இதெல்லாம் இந்த மாதிரி கற்கள்லாம் என்னது சார் இதெல்லாம் வந்துட்டு கற்காலத்தை சேர்ந்தது புதிய கற்காலம் பழைய கற்காலம் சொல்லுவாங்கல்ல இதெல்லாம் கற்காலத்தை சேர்ந்தது எல்லாமே கற்கால கற்கள் தான் எதுக்கு பயன்படுத்தி இருப்பாங்க நம்ம இரும்பு ஆயுதங்களுக்கு முன்னாடி ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது எல்லாமே இப்போ ஷார்ப் பண்றதுக்கு ஒரு இடத்துல தோன்றதுக்கு அந்த மாதிரி இது கூட யூஸ் பண்ணிருப்பாங்க ஆதிகால மனிதன் ஆதிகால மனிதர்கள் பயன்படுத்த நெருப்புக்கு கூட யூஸ் பண்ணிருக்கலாம் நெருப்பு வருமா

எல்லாமே காப்பர் அப்பலாம் நிறைய காப்பர் தான் கிடைச்சிருக்கு போல ஆமா காப்பர் தான் நமக்கு நிறைய மாற்றம் அது என்னன்னா கோல்டு சில்வர் அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வியாபாரிகள் எடுத்துட்டு போயிடாங்க இன்னொன்னு கோல்டு சில வெயிட் அதிகம் எல்லாம் மண்ணுக்குள்ள போயிடும் நமக்கு கிடைக்காது மேல நம்ம பார்த்து வந்து கிடைக்காது இது அந்த காலத்துல அந்த மிருகங்களுடைய தோலை எல்லாம் உரிக்கிறதுக்கு பயன்படுத்தின கல்லாம் அவங்க அவங்க கைக்கு வாட்டர் சுற்றி மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க சரி மிருகங்கள் தோல் உரிக்கிறதுக்காக எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க இது மிருகங்கள் தோல் உரிக்கிறது தான் பயன்படுது அப்படின்னு இது ஆக்சுவலி பல்லாவரம் ஏரியால வந்து எயிட்டீன் செஞ்சுரியில வந்து ஒரு பிரிட்டிஷர் வந்து கண்டுபிடிச்சாரு இதே மாதிரி கல் ஆப்பிரிக்கால இருக்கு தற்காலத்தை சேர்ந்த கருவி இங்க எப்படி இருக்குன்னா பாதி தமிழர் அப்ப இங்க இருந்திருக்காங்க ஆதி மக்கள் இங்க இருந்திருக்காங்க அப்போ அத வச்சு சோ இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ மியூசியத்துலேயும் கிடைக்கும்

ஒரு சோபா கண்காட்சி அல்லது புத்தக கண்காட்சி அல்லது நாய்கள் கண்காட்சி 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 தமிழர்கள் அதாவது நம்ம தொல் தமிழர்கள் அதாவது நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் காட்சிப்படுத்த கூடாது இப்போ உங்களுக்கு எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு ஆமா தானே அப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு ஒரு வரலாறு இருக்கு நம்ம வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு அப்போ இது வரலாறை பாதுகாக்கணும் இந்த வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனுடைய ஆதாரம் நாணயம் நாணயங்கள் மட்டும் இல்லாம எவ்வளவு பொருட்கள் இருக்கு கோவில் கோபுரம் கட்டுமானங்கள் கல்வெட்டுகள் ஒரு பார்த்தா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு ஆனால் உலோக ஆதாரம் என்பது நாணயங்கள் மட்டும் இல்லைன்னா அந்த நாணயத்துலதான் ஸ்கிரிப்ட் இருக்கு நம்ம இப்ப இருக்கக்கூடிய தமிழ் இங்கிலீஷ் மலையாளம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வட்ட தமிழ் கிரந்தம் இந்த மாதிரியான எழுத்துகள் நகரி இது மாதிரி எழுத்துகளோடு மன்னருடைய பெயரோடு மங்கள சின்னங்களோடு நாணயங்கள் வந்திருக்கு அப்போ இந்த நாணயத்தை ஒரு மாணவனோ ஒரு வரலாற்று ஆர்வலரோ சேகரிக்கும் போது நம்முடைய தொழிற்தமிழனுடைய வாழ்வியலை நம்ம கண்டுபிடிக்க முடியும் இப்ப இருக்க இப்ப தமிழ்நாடு வந்து மாணவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முதல்வராக இருந்துட்டு வர்றாரு அப்போ இதே போல நம்ம மன்னர் ராஜாக்கள் சிற்றரசர்கள் இவங்க எல்லாம் ஆட்சி பண்ணிருக்காங்க அப்போ அவங்க வெளியிட்ட நாணயங்கள் செப்பு நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் தங்கத்திலான நாணயங்கள் எல்லாமே இங்க காட்சி படுத்திருக்காங்க இந்த கண்காட்சி மூணு நாள் நடக்குது கேட்டுத்துறை நாளை சண்டே நாளைக்கு நேற்று வரைக்குமே இந்த கண்காட்சி இருக்கு விருகம்பாக்கத்துல விருதம் பக்கத்துல ஏ கே ஆர் பகல்ங்கிற இடத்துல நடக்குது இந்த கண்காட்சி அனுமதி இலவசம் யார் வேண்டுமானாலும் வரலாம் அனுமதி இலவசம் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வர்றாங்க நேத்தெல்லாம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வந்தாங்க அவங்க ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி எடுத்து அவங்க ஒவ்வொருத்தருடையும் பைட் மாதிரி எடுத்து அவங்களுடைய மொபைல்ல இருந்தே வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு நோட் பண்ணிக்கிட்டாங்க இந்த வரலாறை பத்தி இந்த நாணயங்களுடைய வரலாறை பத்தி இங்க பயன்படுத்திக்க பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா சோழருடைய ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி குடுவை அதாவது உண்டியல் இப்ப நம்ம சேகரிக்க பழக்கத்துக்கு உண்டியல் பண்றோம் உண்டியல்ல காசு போடுறோம்ல அது போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு உண்டியல் இப்ப இது இங்க படுத்திருக்காங்க எங்க ஹோல் இருக்குதுல்ல இந்த இது மூடி ஹோல் இருக்காது மூடி இது மூடி இந்த மாதிரி திறந்துக்கலாம் இது மூடி இந்த இதுக்குள்ள வந்து அப்ப உள்ள சோழர் காசுகளை உள்ள போட்டிருப்பாங்க ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் இது மாதிரியாக நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்த பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே காட்சிப்படுத்திருக்கோம் அதை தாண்டி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட பணத்தாள்கள் அதுல எறர் பணத்தாள்கள் முக்கியமான சீரியல் நம்பர்ஸ் உள்ள கலெக்ஷன்ஸ் இதுக்கு முன்னாடி பண்ண பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவங்களுடைய வெள்ளி நாணயங்கள் அவங்க பயன்படுத்திய பணத்தாள்கள் விக்டோரியா குவீன் ஜார்ஜ் எட்வர்டு இதுல இந்த மாதிரியான தாள்கள் இல்லாம காட்சிப்படுத்தீங்க அப்போ இப்ப உள்ள மாணவர்கள் இப்ப உள்ள நாணயங்கள் தாண்டி இதுனாடி உள்ள எல்லாம் இருந்திருப்பதை யூடியூப்ல பேஸ்புக்ல சோசியல் மீடியால பாத்துருக்கலாம் ஆனால் நேரடியா லைவா பார்த்து தொட்டு அதை டினாமினேஷன் எப்படி என்னன்னு பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு ஆமா அதனால் மாணவர்களோ வரலாற்று ஆர்வலர்களோ பொதுமக்களோ இதை இல்லவ இந்த ஒரு அறிவுசார்ந்த கல்வி கண்காட்சியை பார்த்து பயனடைங்கிறது சென்னை நாணய விழா அமைப்பின் சார்போ ஒரு அன்பு வேண்டுகோளுக்கு இது எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார் இது தொடர்ந்து ஏழு ஆண்டுகளால் நடந்துகிட்டு இருக்கு சென்னையில் வடபழனி கிருகம்பாக்கம் சாலு கிராமம் அதே போல் நங்கநல்லோ இந்த மாதிரி ஏரியால இது நடந்திருக்குது இப்போ விருதம் பக்கத்துல நடந்துகிட்டு இருக்கு இது நாளை இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த கண்காட்சி இருக்கு அஹ் விரும்பியவர்கள் வந்து பாருங்க ஓகே ஓகே சார் சார் இந்த பொருள்கள் எல்லாம் மொத்தமா எங்கிருந்து கனெக்ட் பண்றீங்க ஏன்னா நிறைய பேர் ஸ்டால் வச்சிருக்காங்க இவங்களே எப்படி ஆர்கனைஸ் பண்ணீங்க சார் ஆமா இப்போ இந்த கண்காட்சிக்கு தென்னிந்தியா கேரளா பக்கத்துல கர்நாடகா பாண்டிச்சேரி அதே போல நார்த் சைடு பாம்பே அகமதாபாத் நோய்டா அஞ்சு ரூபாக்குமே நானு ஆர்வலர்கள் அவரோட கலெக்ஷனை கொண்டு வந்து இங்க டிஸ்ப்ளே பண்ணிருக்காங்க அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா உள்ள காயின்ஸ் கரன்சிஸ் வந்து இங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் மாதிரியும் அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இத உங்கள்ட்ட இருக்க நாணயங்களையும் சார்ந்த தகவல்களை உங்கள்ட்ட இருக்க நாணயங்கள் சார்ந்து விளக்கங்களையும் இங்க நீங்க சொல்றதுக்கு முகாம் அமைக்கப்பட்டிருக்கு அத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஓகே இப்ப நிறைய பேர் அந்த சேல் கூட பண்றாங்க ஒவ்வொரு ஐட்டம் இப்ப இத நான் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க ரொம்ப பழங்கால பொருள்கள் உங்ககிட்ட தான் பத்திரமா இருக்கும் இதை ஏன் விற்கணும்னு நினைக்கிறாங்க சார் அதாவது இது விற்பனை என்பதை தாண்டி இப்போ இப்போ இவங்க கேட்ட மாதிரி ரெண்டு பொருள் இருக்கலாம் அவர்கிட்ட ரெண்டுக்கு ஒன்னு இருக்குது அப்போ அவர்கிட்ட இல்லாத ஒரு வேண ஒரு கலைப்பொருளை அவங்க ஒரு பரிமாற்றம் மாதிரி செஞ்சுக்கிறாங்க அப்போ இங்க வந்து நாணயங்கள் பார்வை நாணய கண்காட்சி என்பதை தாண்டி நாணயங்கள் கலைப்பொருட்களை அவங்கள்ட்ட இருக்கிறத இவங்க வாங்கிக்கிறாங்க இவங்கள்ட உள்ளத அவங்க வாங்கிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மனமாற்றம் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஒரு அது ஓகே அப்படிங்கிற பட்சத்துல

ஒரு விஷயத்தை ஒரு தகவலை தெரியப்படுத்துவதற்காக அந்த அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ட மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக அது நாணய சேகரிப்பாளர்களுக்காக அவங்க அது அது வராது இட் இஸ் அன்சர்குலேஷன் அது ஹாபி உள்ளவங்க மட்டுமே அவங்க மின்ட்டு அது நோய்டா மின்ட்டா பாம்பே மின்ட்டா கல்கத்தா மின்ட்டான்னு தொடர்பு கொண்டு அந்த நாணயம் வரும்போது அது வாங்கிக்கலாம் அங்கே வாங்க தவறியாவும் இந்த மாதிரி அரங்குகள்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட இவங்க சொன்னது போல ஆயிரம் ரூபாய் நூறு ரூபாய் ஐம்பது ரூபா இந்த மாதிரியான நாணயங்கள் எல்லாமே இங்கே கிடைக்குது அதே போல நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் படம் போட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டாவது நினைவுக்கு நம்ம தமிழ்நாடு கோவில் கோபுரத்தை போட்டு ஆயிரம் ரூபாய் காயின் வெளியிட்டு இருக்காங்க அந்த காயினுமே இங்கே ஸ்டால்ஸ்ல கிடைக்குது அதை பேணுங்கிறவங்க பார்க்கலாம் தேவைப்படுறவங்களும் இங்கே உள்ள அரங்கில் வாங்கிக்கலாம் இதுக்கு யாருன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா

அதை வந்து நம்ம வந்து அது ஒரு நினைவார்த்தமா வச்சுக்கலாம் கலெக்ஷன்ல வச்சுக்கலாம் டிஸ்பிளே பண்ணலாமே தவிர அது சர்க்குலேஷன்ல பயன்படுத்த முடியாது சார் இங்க நிறைய நாணயங்கள் பார்க்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி நாணயங்களா இருக்கு அதுல நிறைய உருவங்கள் வந்து பொறிச்சிருக்காங்க என்னோட அசம்ஷன் பொறுத்த வரைக்கும் அடிமைகளை வச்சு அந்த வேலை பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க எப்படி அந்த குட்டி நாணயத்துல உருவங்கள் பொறிக்க முடியும் சார் அதாவது அடிமைகளை வச்சு உருவாக்கும் இல்லை இப்போ எப்படி நாணயங்கள் உருவாக்குவதற்கு மிஷின்ஸ் மிஷின் மேக் பாயிண்ட்ஸ் இப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா எல்லாமே கல்கத்தால பாம்பேல தொயிலாள இந்த மாதிரி மின்ட் ஒவ்வொரு ஏரியா மின்ட் மிண்ட் வைஸ் அங்க அச்சடிச்சு வருது அது போல அப்ப மிஷின்ஸ் இல்லாதனால அஹ் ஆச்சாரியர்கள் அதாவது அக்க சாலைன்னு சொல்லுவோம் நாணயங்களை உருவாக்குவதற்காக சாலைகள் அமைத்து ஆஹ் ஆச்சாரியர்கள் மூலமாக கையிலே செஞ்சுருக்காங்க காப்பர்ல கையிலே செஞ்சுருக்காங்க காப்பர்ல தங்கத்துல ஈயத்துல வெள்ளில மாதிரி வெவ்வேறு உலோகங்கள்ல கைகளால் செய்யப்பட்ட ஹேண்ட்மேட் பாயிண்ட்ஸ் தான் இங்க இருக்குது அதனால இதை வந்து அடிமையில வச்சு உருவாக்கணும் அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க இல்ல ஒரு பொருளை வாங்குவதற்கும் ஒரு பொருளை மீண்டும் நிற்பதற்கும் இடையில பன்ற பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் தான் இந்த நாணயங்கள் எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி